உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. நேற்று தமிழ்நாடு சட்டசபையில வனத்துறை அமைச்சர் ஐயா பொன்முடி அவர்கள் தமிழ்நாடு அரசு காட்டுப்பன்றிகளை சுட்டுக் கொள்வதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறது என்பதை அறிவிப்பு செய்தார். நேற்று முன்தினமே அதற்கான தமிழ்நாடு அரசினுடைய காலநிலை மாற்றம் வனத்துறை அமைச்சகத்தால் அரசாணை எண் 7 என்பது வெளியிடப்பட்டுள்ளது. விவசாயிகளுடைய மிக மிக முக்கிய கோரிக்கையில காட்டுப்பன்னி சுட்டுக்கொள்ளணும்னு ஒரு கோரிக்கையை வந்து போச்சு. ஏனென்று கேட்டால், வனத்தை ஒட்டி பகுதி மட்டுமல்ல, வனத்துக்கு சம்பந்தம் இல்லாத 40 கிலோமீட்டர், 30 கிலோமீட்டர், 50 கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளி இருக்கக்கூடிய கிராமங்களிலே, ஏரிகளிலே, குளங்களிலே, முட்புதர்களிலே பூரா காட்டுப்பன்னி வந்தாச்சு. அப்ப மயில்கள் எப்படி நாடு பூரா பரவி இருக்கிறதோ காட்டுப்பன்றிகளும் அதை போல இன்னைக்கு பரவி இருக்கிறது. அப்ப இந்த காட்டுப்பன்றிகள் என்ன பண்ணுகிறது? எந்த கிழங்கு பயிரையும் விடுறதில்லை, விவசாயி பயிரையும் விடுறதில்லை, உள்ள வந்து கடுமையா அழிக்குது. தனியே விவசாயிகளை கிராமத்து மக்களை கிடைச்சு அடிச்சு கொல்லுது. ஆக இந்த வனவிலங்குகளால் விவசாயிகளுக்கு 21% மகசூல் இழப்பு ஏற்படுவதாக அரசாங்கத்தினுடைய ஆய்வறிக்கையை சொல்லுது. 20% இழப்பு என்பது சாதாரண இழப்பா? அதுக்கு ஏதாச்சும் இவங்க இழப்பீடு கொடுக்குறாங்களான்னு பாத்தீங்கன்னா ஒன்னும் கிடையாது. 250 ரூபாய், 500 ரூபாய் இதுதான் இழப்பீடு. ஆக விவசாயிகளுக்கு வனவிலங்குகளால் யானையிலிருந்து, மானிலிருந்து, மயிலிருந்து, காட்டுப்பன்னியிலிருந்து எல்லா விலங்குகளுக்கும் ஏற்படுத்தக்கூடிய விவசாயிகளுக்கு ஏற்படும் மகசூல் சேதங்களுக்கு சந்தை மதிப்பில் இழப்பீடு கொடுக்கணும்னா இந்த அரசுல என்ன பரிந்துரை பண்ணிருக்காங்க தெரியுங்களா? பேரிடர் நிவாரணத்துக்குன்னு கொடுத்திருக்கக்கூடிய அந்த அரசாணையே போதுமானதல்ல. விவசாயிகள் என்ன இழக்கிறோமோ அதுல வெறும் 30% மட்டும்தான் அந்த அரசாணையில கொடுப்பதற்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் அரசுக்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்களே ஒழிய அந்த அரசாணையில அதையும் கொடுக்கலாம்னு சொல்லி உத்தரவு பிறப்பிக்க கிடையாது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இந்த காட்டு பன்னியை சுட்டுக் கொல்றதுக்கு 3 வகையா பிரிச்சிருக்கிறாங்க. வனப்பகுதியிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு இருந்தா அங்க சுடக்கூடாது. 1 கிலோமீட்டர்ல இருந்து 3 கிலோமீட்டருக்கு உள்ள இருந்ததுன்னா காட்டு பன்னியை போய் மானே தென்மானே போட்டு வர சொல்லி புடிச்சு கொண்டு போய் வனப்பகுதிக்குள்ள வனத்துறை விட்டுறணும். 3 கிலோமீட்டருக்கு மேல இருந்தா வனத்துறை மட்டும்தான் சுட முடியும். 2021ல 9 மாவட்டங்கள்ல இதே மாதிரி வனத்துறை காட்டு பன்னிகளை சுட்டுக் கொள்வதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஒரு காட்டு பன்னி கூட சுட்டுக்கொள்ள முடியல. ஏன்னு கேட்டா வனத்துறைக்கு துப்பாக்கிகளும் இல்லை, உரிய பயிற்சிகளும் இல்லை. காட்டுப்பன்னி எங்க இருக்குன்னு போய் கண்டுபிடிப்பீங்க? கண்டுபிடிக்க முடியாது. ஒவ்வொரு வன அலுவலகத்தையும் 4 பேர் 5 பேர் தான் வேலை செய்யறாங்க. 40-50 கிராமங்கள் இருக்குது. எந்த கிராமத்துல போய் எங்க வேட்டையாட முடியும்? இப்ப யானை வந்ததுன்னா தெரியும், காட்டுப்பன்னி வந்ததுன்னா தெரியுமா? காலையில போய் பார்த்தா தான் அதனோட அழிவு தெரியும், இல்லாட்டிலாம் தெரியவே தெரியாது.
எனவே 9 மாவட்டங்களில் 2021 தமிழ்நாடு அரசுடைய வனத்துறை கொடுத்த அந்த அனுமதி செயல்படுத்த முடியல, செயல்படுத்துறதுக்கு உகந்ததா இல்லை, நடைமுறைப்படுத்தவே இல்லை. அதையே தான் 2025 மூணா பிரிச்சிருக்கிறாங்க. 1 கிலோமீட்டருக்குள்ள, 3 கிலோமீட்டருக்குள்ள, 3 கிலோமீட்டருக்கு மேல. எனவே இந்த தமிழக அரசு கொடுத்திருக்கக்கூடிய இந்த காட்டுப்பன்றிகளை சுட்டுக் கொள்வதற்கான இந்த அனுமதியால் காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்த முடியாது, செயல்படுத்துவதற்கு உகந்ததாக இல்லை, சாத்தியமானதாக இல்லை. எனவேதான் தமிழ்நாட்டு விவசாயிகள் அனைவரும், விவசாய சங்கங்கள் அனைவரும் கேரளாவை போல காட்டுப்பன்றிகளை ஊராட்சி மன்றங்களே சுட்டுக் கொள்வதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் தான் கோரிக்கை வச்சிருக்கிறோம். 40-50 கிராமத்தை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற ஒரு வனத்துறை அலுவலகம் வந்து 40-50 கிராமத்துக்கு ஒரு கிராமத்துக்கு ஒரு நாள் வந்தா கூட 40 கிராமம் 40 நாள் ஆகி போயிடும். வருஷத்துக்கு 20 குட்டிகளை போடுது காட்டு பன்னி, 6 மாசத்துக்கு ஒருக்கா சினையாகுது. எப்படி கட்டுப்படுத்த முடியும்? இவங்க ஒரு கிராமத்துக்கு போனா 10 நாளைக்கு போகணும், இரவு நேரங்கள்ல போகணும், அங்கேயும் விவசாய உதவி இல்லாம முடியாது. அப்போ ஒரு 4 கிராமத்துல வேட்டையாடி முடிக்கிறதுக்குள்ள அது அடுத்த கிராமங்களுக்கு நகர்ந்துடும், அப்படியே அது பரவிட்டே போயிட்டு இருக்கும். எனவே ஒரே நேரத்துல அனைத்து ஊராட்சி மன்றங்களிலும் சுட்டுக் கொல்லப்படுவதற்கு அனுமதி வழங்கினால் மட்டும்தான் அது காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்துவதற்கு உதவியாக இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதுதான் நடைமுறைப்படுத்தக்கூடியது, அதுதான் சாத்தியமானது, அதுதான் விவசாயிகளுக்கும் பலனளிக்கும். எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இந்த விவசாயிகள் பிரச்சனை உரிய கவனத்தை செலுத்தணும். இன்னொரு நிபந்தனை வேற போட்டிருக்காங்க, காட்டுப்பன்னி சினையாக இருந்தா சுடக்கூடாது, இளம் வயதா இருந்தா சுடக்கூடாது. எதுன்னு திறந்த வெளியில கால்பந்து மைதானம் மட்டும் நின்று இருக்குதா காட்டு பன்னி? அது முள்ளுக்குள்ள, புதருக்குள்ள, நெல் வயலுக்குள்ள, மக்காச்சோள காட்டுக்குள்ள பதுங்கி கிடக்குது. அதை போய் எப்படி சினையா இருக்குதா இளம் வயதா இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியுமா? கிட்ட போனா காட்டு பண்ணி அடிச்சு கொள்ளக்கூடிய அபாயம் இருக்குது அல்லவா? இப்ப வனத்துறை வந்து நீங்க சினையா இருந்தா சுடக்கூடாதுங்கிறீங்க. உங்க வனத்துறைக்கெல்லாம் நீங்க ஏதாச்சும் ஸ்கேன் வசதி செஞ்சு கொடுத்துருக்கீங்களா? ஸ்கேன் வசதியோட போய் ஏதாச்சும் வாகனம் ஏதாச்சும் அங்க பக்கத்துல நிக்குதா? உடனே காட்டு பண்ணி வந்து வாராஜான்னு கூப்பிட்டா அது ஏறி வந்து வாகனத்துக்குள்ள அப்படியே வயிற்று விரிச்சு படுத்துக்கிற மாதிரி உடனே ஸ்கேன் பண்ணி, ஆமா அது சினையா இருக்கு, நீ வேண்டாம் ராஜா காட்டுக்குள்ள ஓடிட்டு உன்னை விட்டுறேன்னு சொல்லி வனத்துறை விரட்ட முடியுமா? இந்த மாதிரி இருக்குதா? அது வனத்துறையில என்ன காட்டு பண்ணி என்ன வீட்டு விலங்கா சொன்னா கேட்கறதுக்கு? அதுக்கு ஏதாச்சும் நம்ம பயிற்சி கொடுத்துருக்கிறோமா? சாப்பிடவானா சாப்பிட, உட்காருனா உட்காருன்னு. ஆக யதார்த்தத்துக்கு பொருந்தாத வகைகள் அந்த அரசணையில இருக்கிறது. இந்த அரசணையில எந்த பயனும் இல்லை. எனவே தமிழ்நாடு அரசும் மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்களும் முதல்வர் அவர்களும் உடனடியாக இதுல உரிய கவனத்தை செலுத்தி, நீங்க தான் விவசாயில வாழ விட மாட்டேங்கிறீங்க, எல்லா திட்டங்களையும் ஊழல் பண்றீங்க, விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலையும் கொடுக்கல, கொள்முதலும் பண்ணல, நெல்லு விற்க போனா கூட அரசு கொள்முதல் மூட்டைக்கு 50 ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டு தான் விவசாயிட்ட கொள்முதல் பண்றீங்க, கரும்புக்கு சொன்ன விலையும் கொடுக்கல, நெல்லுக்கு சொன்ன விலையும் கொடுக்கல. உங்க ஆட்சியில் வந்து உழவர் சந்தை திட்டத்துல விவசாயில வியாபாரம் பண்ணல, பூரா வியாபாரிகள் வியாபாரம் பண்றாங்க. ரெண்டு பக்கம் பூரா வியாபாரிகள் கடை போட்டு வந்திருக்க, விவசாய வியாபாரம் பண்ண முடியல. விவசாயில கருத்து கேட்டு தான் நீங்க திட்டம் அறிவிக்கிறீங்க. அதாவது நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்வீங்க, கருத்து கேட்டீங்க, ஆனா ஏதாச்சும் ஒண்ணு அமல்படுத்துனீங்களா? விவசாயிகளுக்கு மழைக்காலங்கள் இழப்பீடு கொடுக்கப்பட்டதா? அழிவின் போது இழப்பீடு கொடுக்கப்பட்டதா? பயிர் காப்பீடாவது பெற்று தரப்பட்டதா? எதுவுமே செய்யல. எங்களை நாங்களா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிக்கலாம்னு இந்த காட்டு பண்ணி, இந்த மயிலு, மானு, குரங்கு, யானை எல்லாம் வந்து விவசாய நிலத்தை அழிக்குது. இதையாவது பண்ணி கொடுங்கன்னா அந்த காட்டு பண்ணியை சுட்டுக் கொள்றதுக்கு. இப்ப காட்டு பன்னி என்பது சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை, சென்னாய் இது போன்ற விலங்குகளுக்கு உணவு. ஊன் உண்ணிகளுக்கு, அசைவம் சாப்பிடக்கூடிய விலங்குகளுக்கு உணவு. இதெல்லாம் எங்க இருக்குது? சிறுத்தை, இந்த சிங்கம், புலி, இந்த சென்னாய் இதெல்லாம் எங்க இருக்குது? காட்டுக்குள்ளதான் இருக்குது. அப்ப இந்த காட்டு பன்னிகள் காட்டுக்குள்ள இருக்கிறது பொருத்தமானது. விவசாய நிலங்களுக்குள்ள, கிராமங்களுக்குள்ள இதுக்கு என்ன வேலை? இதனால் எந்த பயனுமே இல்லை. இது ஒரு பேரழிவு சக்தி, விவசாயிகளை அழிக்கக்கூடியது இந்த காட்டு பன்னி, இந்த வனவிலங்கு. எனவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு, இந்த உண்மையான நிலைமைகளை கருத்தில் கொண்டு இந்த அரசாணையின் 7ல திருத்தம் செய்து தமிழ்நாட்டு விவசாயிகளை வனவிலங்குகளிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என ஒட்டுமொத்த தமிழக விவசாயிகள் சார்பாக, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.